சிற்றிடையில் சித்தாடை கட்டி சின்ன சின்ன நடை நடந்து சித்திரமாய் நீ சிரிக்கையில பாச மலரே பாடுங்குயிலே என் தாயின் திருவுருவை பார்த்தேன்டா உன் உருவில்.
வயதால் நான் வளர்ந்தும் உனக்கு நான் பிள்ளையம்மா, பிள்ளையாய் நீ இருந்தும் எனக்கு நீ அன்னையம்மா, இது கடவுளின் வரம் அம்மா. நிலவின் முகமெடுத்து செவ்வான இதழ் தொடுத்து செவ்வரி கண் அசைத்து தந்தைக்கால் தள்ளாட தத்தி தத்தி நீ நடந்து தங்கத்தேராய் வரும்போது.
வானவில் பார்க்குதே, வண்ணமயில் கேட்குதே, வசந்த நிலவும் தேடுதே, இவள் யாரோ யாரோ என. வானத்து தேவதையோ வரந்தரும் தெய்வமோ இவளோ இவளோ என சொல்லும் குரல் கேட்குதே.